வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற தையல் பாடம் 17. இன்றைய பாடத்தில் நம்ம பார்க்க போகிறது வந்து டைலரிங்க்கு பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ப்ளவ்ஸ் ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா அதுக்கு எந்தெந்த மெஷர்மெண்ட் வந்து ஒன் பை ஒன்னாக எப்படி எடுக்கணும், அதே மாதிரி ஒருத்தரோட அளவுக்கு அவங்களோட உடல் அமைப்பில் என்னென்ன மெஷர்மெண்ட் இருக்கும், அளவு ப்ளவ்ஸ் சொல்கிறாங்க இல்லைங்களா, ரெடிமேட் அளவு ப்ளவ்ஸ், அதோட அட்டவணை சார்ட்டு அதையும் நான் இன்றைய வீடியோ பதிவில் கொடுக்கலான் இருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஏன்னா முக்கிய குறிப்புகள் எல்லாமே ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரியாது. ப்ளவுஸில் எப்படி மெஷர்மெண்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போங்க. தமிழில் வந்து ஜாக்கெட்டுன்னு சொல்லுவோம், அதே ஆங்கிலத்தில் இங்கிலீஷில் வந்து ப்ளவுஸுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. இப்போது ப்ளவுஸில் முதல்ல நம்ம எடுக்க போகிறது வந்து ஷோல்டர்லேருந்து இடுப்போட இறக்கம், அதுதான் உயரம் அர்த்தம். இப்போ இங்கே இருக்குன்னா இந்த ஷோல்டர் அளவுலேருந்து இடுப்போட இறக்கத்தை தான் நம்ம எடுக்கணும். ஃபஸ்ட்டு இன்ச் டேப் வச்சு இங்கே இருந்து இன்ச் டேப் நீங்கள் வச்சு ஷோல்டரோட இறக்கம் லென்த்து, அதான் ஒருத்தரை நிற்க வச்சு பேக் ஷோல்டர்லேருந்து அவங்களோட இடுப்பு இறக்கத்தை ஃபஸ்ட்டு எடுக்கணும். அடுத்து வந்து அதற்கு வந்து ப்ளவுஸோட லென்த்து, தமிழில் வந்து நம்ம உயரம் சொல்வோம். பின் தோள்பட்டை அகலம், பின் தோள்பட்டை அகலம், அதற்கு பேக் ஷோல்டர்னு சொல்லுவாங்க. பேக் ஷோல்டர்னால் எதை குறிக்குது அப்படின்னீங்கன்னா, பேக் சைடு நிற்க வைக்கிறோம் இல்லைங்களா. நான் வந்து நிற்க வச்சு காண்பிக்க முடியாதனால நான் ப்ளவுஸ்லேயே காண்பிக்கிறேன். இந்த மாதிரி நிற்கிறாங்க, அவங்களோட ஷோல்டர், பேக் ஷோல்டர்ன்றது இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, அப் ஷோல்டர்னு சொல்லுவாங்க இங்கே. அப் ஷோல்டர் இதுதான் அப் ஷோல்டர். அப் ஷோல்டருக்கு கீழே பேக் ஷோல்டர். இந்த பாயிண்ட்ல இருந்து அப்படியே இன்ச் டேப் கொண்டு வந்து இது வரைக்குமே அந்த கை ஜாயிண்ட் வருது இல்லைங்களா, அந்த இடம் வரைக்குமே நீங்கள் மெஷர் பண்ணணும். ப்ளவுஸில் மெஷர் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் நல்லா விரித்து வச்சுட்டு பண்ணுங்க, அப்போ கரெக்டாக வரும், கரெக்டாக இருக்கும். பேக் சைடு தான் நீங்கள் வந்து விரித்து வச்சுட்டு பேக் ஷோல்டர் எடுக்கணும். அப் ஷோல்டர்னா இது, பேக் ஷோல்டர்னா இங்கே அப் ஷோல்டர் இதை குறிக்கும், பேக் ஷோல்டர் இங்கேருந்து இந்த இடத்த மேலேருந்து இது வரைக்கும் இன்ச் டேப் வச்சு அளக்கிறத குறிக்கும். அடுத்தது வந்து பேக் ஷோல்டர் எடுத்துடுறீங்க, அதாவது பின் தோள்பட்டையோட அகலம். அடுத்து வந்து முன்பக்க நெக் இறக்கம், அதாவது முன்பக்க நெக்கோட இறக்கம் வந்து front neck low. Front neck லோனா நீங்கள் இப்படி ஃப்ரண்ட்டில் ப்ளவுஸை போட்டுருங்க.
ஃப்ரண்ட்டில் ப்ளவுஸை போட்டுட்டு இந்த இடத்துல இருந்து நீங்கள் எப்படி ஸ்லாண்ட் பண்ணி இந்த பாருங்கள், இப்படி ஸ்லாண்டிங்காக வச்சு பார்த்தீங்கன்னா நெக்கோட இறக்கம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஸ்லாண்டிங்காக வச்சு பார்த்தீங்கன்னா நெக்கோட இறக்கம் எனக்கு வந்து 6 இன்ச்சஸ் இருக்குது. அதே மாதிரி பேக் நெக் லோ, அடுத்தது நம்ம மெஷர் பண்ண போகிறது பேக் நெக்கு லோ. நான் சொல்கிறது சார்ட் உங்களுக்கு அப்படியே நான் கொடுக்குறேன். அதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், சார்ட்டில் வந்து நம்ம முன்பக்கம் நெக்கோட இறக்கம் எடுத்துட்டோம், பின்பக்கம் நெக்கோட இறக்கம் அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இருந்து எடுத்து வச்சுட்டு நீங்கள் அப் ஷோல்டர் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல இங்கே வச்சு நீங்கள் ஸ்லாண்ட் பண்ணி சென்டர் பாயிண்ட் வச்சிங்கன்னா 8.5 வருது. செஸ்ட் ரவுண்டு எவ்வளோன்னு பார்ப்போம். இதுதான் ரொம்ப முக்கியமானது. செஸ்ட் ரவுண்டை நம்ம குறைச்சி நம்ம பண்ணோம்னா நம்ம ப்ளவுஸே வீணாகிடும். அதை எப்படி அளக்குறதுன்னு பார்ப்போம். இப்போது ப்ளவுஸை நல்லா விரித்து வச்சுக்கோங்க. செஸ்ட் ரவுண்டுன்றது இந்த ஹாமுல் இறக்கம் இருக்கு இல்லைங்களா, இந்த பாயிண்ட்டு தான் வரும். நீங்கள் இன்ச் டேப் வச்சு நார்மலாக விரித்து வச்சுக்கோங்க. இங்கேருந்து இங்கே 20 இன்ச்சஸ் இருக்குது. ஸோ இப்போ செஸ்ட் ரவுண்ட் வந்து ஒரு பக்கத்துக்கு 20ன்னா சுற்றளவு வந்து உங்களுக்கு 40 இன்ச்சஸ் வரும். அந்த மாதிரி நீங்கள் ப்ளவுஸில் மெஷர் பண்ணுறதா இருந்தால் அந்த மாதிரி தான் பண்ணணும். இப்போ இடுப்பு சுற்றளவுக்கு வேஸ்ட் ரவுண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ப்ளவுஸில் 17 வருது. இப்போ ஒன் சைடு வந்து 17 வச்சிங்கன்னா டபுள் சைடு எவ்வளோ இருக்கும்? 17ன்னா 20, 34 இன்ச்சஸ் வருது இடுப்பு சுற்றளவு. இப்போ நம்ம இடுப்பு சுற்றளவு அதாவது வேஸ்ட் ரவுண்டு எடுத்துட்டோம். நம்ம அடுத்து எடுக்க போகிறது வந்து கையோட உயரம், sleeve length, sleeve round, armhole round, கீழ் கை சுற்றளவு, அது மூன்றுமே நான் இப்போ எடுத்து காமிக்கிறேன். அப் ஷோல்டர்லேருந்து கையோட இறக்கம் வருது இல்லைங்களா, இந்த ஆமுலோட இறக்கம் கை சுற்றளவு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் எடுத்துடலாம். நமக்கு இப்போ இப்படி வச்சு இந்த ப்ளவுஸில் பார்க்குறோம், மேலே வச்சு கரெக்டாக பாருங்கள். இது வந்து 8.5 இன்ச்சு வருது, 16 இன்ச்சஸ் சுற்றளவு வருது. அப்போ ஒரு சைடு வந்து 8.5. கையோட லென்த்து இப்படி எடுத்துக்கோங்க, 7.5 வருது. இந்த கை ஸ்டிச் பண்ணுறதுலேருந்து லென்த் எடுத்துக்கோங்க. டவுன் ஸ்லீவ் ரவுண்ட் கீழ்கை சுற்றளவு இப்படி எடுத்துக்கோங்க.
ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைடு அப்படியே கால்குலேட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது 6 இன்ச்சஸ், அப்புறம் ரெண்டு பக்கமும் நமக்கு வர்றது 12 இன்ச்சஸ் இல்லைங்களா? இப்போ வந்து நீங்கள் பார்க்குற மெஷர்மெண்ட் எல்லாமே ஸ்டிச்சஸ்க்கு விடாமல் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போது ப்ளவுஸோட ஹைட்டு உயரம், ப்ளவுஸோட உயரத்துக்கு ப்ளஸ் 2 இன்ச்சஸ் நீங்கள் ஆட் பண்ணணும். ப்ளவுஸோட உயரத்துக்கு இங்கே பாருங்கள், ப்ளவுஸோட லென்த்து இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து ப்ளஸ் 2 வந்து ஆட் பண்ணுங்க. ஷோல்டர் இருக்கு இல்லைங்களா, பின் தோள்பட்டை அகலம், பேக் ஷோல்டர். இப்போ பேக் ஷோல்டர் 14னா ஆஃப் இன்ச்சஸ் ஆட் பண்ணணும் ஸ்டிச்சஸ்க்காக. இது இந்த பின்பக்க நெக்கோட இறக்கம், முன்பக்க நெக்கோட இறக்கம், இதற்கு நீங்கள் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம், அதிலே அட்ஜஸ்ட் ஆகிடும். Chest round plus 2 inches add பண்ணுங்க. Hip round plus 2 inches add பண்ணுங்க. இடுப்பு சுற்றளவு ப்ளஸ் 2 இன்ச்சஸ் ஆட் பண்ணுங்க. கையோட அளவு ப்ளஸ் வந்து 1 inches 1.5 inches add பண்ணலாம். பிகினர்ஸ் வந்து 1.5 இன்ச்சஸ் ஆட் பண்ணுங்க. 1.5 இன்ச்சஸ் வந்து பிகினர்ஸ் ஆட் பண்ணுங்க. உயரம் தான். கை சுற்றளவு armhole ARM armhole round plus 2 inches. நம்ம பாடிக்கு செஸ்ட்டு ஹிப்புக்கெல்லாம் 2 இன்ச்சஸ்னால் கையோட சுற்றளவுக்கும் அதே தான் நம்ம வந்து ப்ளஸ் பண்ணணும். கீழ்கை சுற்றளவுக்கு ப்ளஸ் 2 இன்ச்சஸ். பாருங்க, உங்களுக்கு இது நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஒவ்வொருத்தரோட அளவு பொறுத்து எப்படி ஷோல்டரு, செஸ்ட் ரவுண்ட், ஹிப் ரவுண்டெல்லாம் மெஷர்மெண்ட்டு வந்து எப்படி வரும்ன்றத சார்ட் பார்ப்போம். அப்படியே பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா blouse size chart, blouse size chart, ஜாக்கெட்டின் அளவுகள் XXS, XS small, middle, large, XL. இதில் ஏ பார்த்தீங்கன்னா லென்த்து உயரம் XXSல 14 இன்ச்சஸ் வருது. XSல 15 இன்ச்சஸ், 15 இன்ச்சஸ், ஸ்மாலில் 16 இன்ச்சஸ், மிடில் 16 இன்ச்சஸ், லார்ஜில் 11 இன்ச்சஸ், எக்ஸ்எல்ல வந்து 18 இன்ச்சஸ் உயரம், ப்ளவுஸோட உயரம்.
அடுத்து பார்க்க போகிறது செஸ்ட் ரவுண்டு. செஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா XXSல 34 இன்ச்சஸ், XSல 36 இன்ச்சஸ், ஸ்மாலில் 38 இன்ச்சஸ், மிடில் 40 இன்ச்சஸ், லார்ஜில் 42 இன்ச்சஸ், XLல 44 இன்ச்சஸ். அடுத்து இடுப்பு சுற்றளவு பார்க்குறோம். இதிலே XXSல 28, 28, XSல 30, ஸ்மாலில் 33, மிடில் 34, லார்ஜில் 36, XLல 38 இடுப்பு சுற்றளவு. அப்புறம் வந்து ஃப்ரண்ட் நெக் லோ XXSல 5, XSல 5.5, ஸ்மாலில் 5.5, மிடில் 6, லார்ஜ் 6.5, XLல 7 இன்ச்சஸ். அடுத்து back neck low 5 inches, XXSல XSல 5.5, ஸ்மாலில் 6 இன்ச்சஸ், மிடில் 6 இன்ச்சஸ், லார்ஜில் 6.5, XLல 7.5. ஸ்லீவோட லென்த்து, ஸ்லீவ் லென்த்து XSல 5 இன்ச்சஸ், ஸ்மாலில் 5.5, 5.5, மிடில் 5.5, லார்ஜில் 5.5, XLல லார்ஜில் 5.5, மிடில் 5.5, XLல 6 இன்ச்சஸ். ஸ்லீவோட ரவுண்டு 10 இன்ச்சஸ். ஸ்லீவோட ரவுண்டு 10 இன்ச்சஸ். இதில் XXSல 10 இன்ச்சஸ், ஸ்மாலில் 11 இன்ச்சஸ், மிடில் 12 இன்ச்சஸ், லார்ஜில் 13 இன்ச்சஸ், XLல 13 இன்ச்சஸ். இது வந்து ஸ்லீவோட ரவுண்டு, ஹார்மோல் சொல்லுவாங்கல்ல அதுதான். டவுன் ஸ்லீவ் ரவுண்டு, கீழ் கை சுற்றளவு XXSல 6 இன்ச்சஸ், XSல 6.5, ஸ்மால் 6.5, மிடில் 7 இன்ச்சஸ், லார்ஜில் 7.5 இன்ச்சஸ், XLல 8 இன்ச்சஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது சார்ட்டில் பர்ஃபெக்டாக இருக்கும். அதாவது ஒவ்வொரு அளவுக்கு ஏற்ற மாதிரி அளவுகள் வந்து 2 2 இன்ச்சஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஆகும். அதே மாதிரி நெக்கோட இறக்கம் வந்து ஒவ்வொருத்தரோட விருப்பத்தை பொறுத்து இறக்கம் வந்து மாறுபடலாம். நம்ம வந்து மிடி கரெக்டாக வந்து 5, 5.5 வச்சுக்கலாம். கவனமாக ட்ரா பண்ணுங்க. ரொம்ப லோவாகவும் வைக்காதீங்க, ரொம்ப ஹையாகவும் மேலேயும் ஏற்றி வைக்காதீங்க. இந்த சார்ட்டில் வந்து XXS XL தான் லார்ஜ் சைஸு, அதுதான் 44 லார்ஜ். அதாவது XL வந்து பெரிய சைஸு, லார்ஜுக்கு மேலே சைஸில் என்ன டிஃப்ரெண்ட் ஆகும்னா பாருங்கள், 34 இன்ச்சஸ் சைஸுனா 2 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா ஆகுது, 36. அப்புறம் 38 2 2 இன்ச்சஸ் ப்ளஸ் பண்ணால் 40 இன்ச்சஸ். இப்போ 42 இன்ச்சஸ் ப்ளஸ் 2 பண்ணிங்கன்னா 44. 2 2 இன்ச்சஸ் தான் ஒவ்வொரு சைஸ்க்கும் 2 2 இன்ச்சஸ் வந்து ப்ளஸ் ஆகும். இப்போ நீங்கள் ரெடிமேட் ப்ளவுஸ் வாங்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களது 36 சைஸு செஸ்ட் ரவுண்டு அப்படின்னீங்கன்னா நீங்கள் ரெடிமேட் ப்ளவுஸ் வாங்குறவங்களா இருந்தால் 38 இன்ச்சஸ் நீங்கள் வாங்கணும். ஏன்னா 2 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா வாங்கினீங்கன்னா காட்டன் வந்து தோச்சா சுருங்கும் இல்லைங்களா, அதனால் நீங்கள் வந்து 2 இன்ச்சஸ் அதிகமாக உங்கள் அளவை சொல்லி வாங்கணும். இப்போ வந்து 40 இன்ச்சஸ்னால் செஸ்டோட ரவுண்டுனா 42 இன்ச்சஸ்க்கு நீங்கள் ப்ளவுஸோட அளவு எடுக்கணும். இப்போ நான் இப்போ போட்ட இந்த சார்ட்டில் வந்து ஸ்டிச்சஸ்க்கு நான் விடலை, ஸ்டிச்சஸ்க்கு எல்லாத்துக்கும் 2 2 இன்ச்சஸ் ஆட் பண்ணுங்க. ஸ்லீவோட இறக்கத்துக்கு 1.5 இன்ச்சஸ் ஆட் பண்ணிங்கன்னா போதும். அதை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. பாருங்க, இதில் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, செஸ்ட் ரவுண்டு ஹிப் ரவுண்டுக்கு 2 இன்ச்சஸ், கையோட ஹார்மோலுக்கு 2 இன்ச்சஸ், லென்த்துக்கு 1.5 இன்ச்சஸ், ஸ்லீவ் ரவுண்டுக்கு அது ஆமோலுக்கு 2 இன்ச்சஸ் ஆட் பண்ணணும். ஷோல்டரு பேக் ஷோல்டருக்கு 1/2 இன்ச்சஸ் ஆட் பண்ணணும். இவ்வளோதாங்க. லென்த்துக்கு 2 இன்ச்சஸ். இவ்வளோதான் நம்ம வந்து மெஷர்மெண்ட் பண்ணுறது வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஷார்ட்டாக எப்படி எழுதணும் அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. லென்த்துனா எல் போடுங்க, செஸ்ட் ரவுண்டுனா சிஎஸ் போடுங்க, வேஸ்ட்டு ரவுண்டுனா WS போடுங்க, ஃப்ரண்ட் நெக் லோனா FNL போடுங்க, பேக் நெக் லோனா BNL போடுங்க, ஸ்லீவ் லென்த்னா SL, sleeve ரவுண்டுனா SL, down sleeve ரவுண்டுனா DSR. இதுதான் ஷார்ட் ஃபார்ம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.